திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கற்பனை களஞ்சியம் சிவப்பிரகாச சுவாமிகள் அருளிய நால்வர் நான்மணி மாலை. இதில் முதல் இரண்டு பாடலில் திருஞான சம்பந்த பெருமான் அதாவது அவரை முத்து அப்படின்னு சொல்லி, அடுத்து பவளம் அவர் நாவுக்கரச பெருமான், இது மரகதம் யாருன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அடுத்து மாணிக்கம் அது மணிவாசக பெருமான். இப்படி நான்கு பேரை பற்றி நான்கு மாலைகள் மாற்றி மாதிரி கோர்க்கிற மாதிரி நம்ம பாடல் பாடியிருக்காரு. இப்போ இந்த மூணாவது பாடல் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றி பாடுறாரு. படியிலா நின்பாட்டில் ஆரூரா நனி விருப்பன் பரமன் என்பது அடியேன் அறிந்தனன் வான்தொழும் ஈசன் நினை தடுத்த ஆட்கொண்டு மன்றி தொடியிலாம் மென்கை மடமாதர்வாள் நினக்காக தூது சென்றும் மிடியிலா மனைகள் தோறும் இறந்திட்டும் உழன்றமையால் விளங்குமாறே. இது எப்படி படியிலா அப்படின்னா ஒப்புமை இல்லாத நின் பாட்டான். அவருடைய பாட்டு வந்து அவ்வளோ பக்தி ரசம் மட்டும் இருக்காது, மற்ற அழகு பொருந்தி அழகு மற்ற ரசங்கள் நவரசங்கள் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அழகு பொருந்தி எல்லா சுவையும் இருக்கக்கூடிய பாட்டாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய அந்த பாட்டில் நனி விருப்பன், மிகுந்த விருப்பம் இறைவனுக்கு, அதாவது தேவர்கள்லாம் தொழக்கூடிய அந்த சிவபெருமான் வந்து உன்னோட பாட்டில் ரொம்ப விருப்பங்கிறது எனக்கு தெரியுது. வான்தொழும் ஈசன் நினை தடுத்த ஆட்கொண்டது மன்றி, இறைவன் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அவருடைய திருமண கோலத்தில் திருமணத்தை நிறுத்தி தடுத்தாட்கொள்வார். அது மட்டும் இல்லாமல் தொடியிலாம் மென்கை மடமாதர்வால் நினக்காக தூது சென்றும், அதாவது சங்கிலி நாச்சியாருக்கும் பரவை நாச்சியாருக்காகவும் இறைவன் தூது போவார். அந்த இதையும் காமிச்சு மிடியிலா மனைகள் தோறும் இறந்திட்டும் உழன்றமையால் விளங்குமாறே. மிடியிலானா வளமையான வீடு, அதாவது நல்ல செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய அந்த இல்லங்கள் தோறும் போய் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக இறைவன் போய் பிச்சை எடுத்துகிட்டு வருவார். ஓட்டில் பிச்சை எடுத்துகிட்டு வந்து இவருக்கு கொடுப்பார். இதெல்லாம் பார்த்தா இறைவனுக்கு உன் பாட்டு மேலே எவ்வளவு ஈடுபாடு இருக்குது, உன் பாட்டை கேட்கணும்னு அவர் எவ்வளவு ஆசைப்படுறாரு அப்படிங்கிறது எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி இவர் சிவபிரகாச சுவாமிகள் இந்த பாடலில் சொல்கிறாரு. இவர் தடுத்தாட்கொண்ட புராணம் என்ன அப்படின்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருக்கயிலையில் சாமிக்கு மலர் பறித்து போகிறதுக்காக நந்தவனத்துக்கு வந்திருப்பார். அந்த சமயத்தில் அம்பாளோட சேடி பெண்கள் ரெண்டு பேர், கமலினி அனிதிதை அப்படின்னு ரெண்டு பேரும் அவங்களும் மலர் பறிக்க வந்திருப்பாங்க. இப்போ இவர் போனவர் அந்த பெண்களை பார்த்து கொஞ்சம் மயங்கிடுவார். ஆனால் நம்ம வந்த வேலையை பார்க்கணும்ட்டு கிளம்பி வந்துடுவார் சாமிக்கிட்ட. அப்போ சாமிக்கு இவருடைய எண்ணங்கள் தெரிஞ்சு, நீ பூலோகத்தில் போய் பெண்களோட இன்பம் அனுபவிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ சொல்லுவார் இவர், செய்ய சேவடி நீங்கும் சிறுமையேன் மையன் மானுடமாய் மயங்கும் வழி ஐயனே தடுத்தாண்டு அருள் செய்யன அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவார். அதே மாதிரி இவர் திருமணைப்பாடி நாட்டில் சடையனாருக்கும் இசைஞானியார் அவங்களுக்கும் குழந்தையாக பிறக்கிறாரு. இவருக்கு நம்பியாரூரார் அப்படின்னு பேர் வச்சு அங்கே நாட்டில் வளர்ந்துக்கிட்டு இருக்கும்போது, இவர் தெருவில் விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த நாட்டு மன்னன் நரசிங்க முனையர் என்பவர் அவங்க அம்மா அப்பா கிட்ட இந்த பிள்ளையை தான் எடுத்துகிட்டு போய் வளர்க்குறதா கேட்டு கூட்டிகிட்டு போய் வளர்த்து அந்த பிள்ளைக்கு உபநயனம் எல்லாம் சகல கலைகளையும் பாண்டித்யம் பெற வச்சிடுறாரு. கல்யாண பருவம் வந்த உடனே சடையனார் அவங்க அப்பா அம்மா சடங்கவி சிவாச்சாரியார் அப்படிங்கிற அவருடைய மகளை அவர் மனம் பேசி முடிக்கிறாங்க. அந்த திருமணத்தில் வந்து உட்கார போகிறாராம். பந்தலில் வந்து உட்கார போகிற நேரத்தில் சிவபெருமான் கைலாயத்திலிருந்து இவருக்காக வாக்களித்த மாதிரியே வந்துடுறார். ஒரு வயோதிக பிராமண வடிவம் எடுத்து வந்து எல்லாரும் பார்க்க, எனக்கும் உனக்கும் ஒரு வழக்கு இருக்குது, அதை முடித்ததுக்கப்புறம் தான் உனக்கு விவாகம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை தடுத்துறாரு. அப்போ எல்லோரும் அப்படின்னா என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கும்போது, இவன் எனக்கு அடிமை, இவன் பாட்டை எனக்கு ஓலை எழுதி கொடுத்துருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு ஓலையை காமிக்கிறாரு. உடனே நம்பியாரூரார் என்ன பண்ணுறாரு, பிராமணருக்கு பிராமணர் அடிமையாகிறது எங்கேயாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த ஓலையை வாங்கி கீச்சு போட்டுறாரு. இதை செஞ்ச உடனே இவர் அந்த வயதான குளத்தில் இருக்க இறைவன் இது முறையா அப்படின்னு சத்தம் போட்ட உடனே அந்த சபையில் இருக்கவங்களாம், பிராமணரே நீ எங்குள்ளீர் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, நான் இருப்பது திருவெண்ணைநல்லூர் அப்படின்னோடனே, அப்போ திருவெண்ணைநல்லூருக்கே வாங்க, அங்கே போய் வழக்கு பேசி தீர்த்துக்குருவோம் அப்படின்னு சொல்லி திருவெண்ணைநல்லூருக்கு வராங்க. அங்கே திரும்ப அந்த மூல ஓலை என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மூல ஓலையை காமிச்சு அதில் அனுபவம், லிகிதம், சாட்சி அப்படி 3 நாளையும் அந்த வழக்கை வென்று இவர் தன்னுடைய ஊருக்கு எடுத்து கூட்டு போகிறார். அங்கே ஒரு வீடு எங்கே இருக்குன்னா திரு அருட்துறை என்னும் அந்த சிவாலயத்தை காமிச்சு அதுக்குள்ளே போய் அவர் மறைஞ்சிடுறாரு. பின்னாடியே போன நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவரை தேடியும் போது சிவபெருமானை அப்போ காட்சி கொடுப்பார். இடவபானத்தில் அம்பாளோட காட்சி கொடுத்த உடனே, நீ எமக்கு தொண்டனாக இருந்து பெண்கள் மேல் இச்சை வந்ததினால் என்னுடைய ஆசைப்படி நீ பூமிக்கு பிறந்த, இப்போ இந்த சம்சார பந்தமானது உன்னை தொடர முடியாதபடி நான் உன்னை தடுத்தாட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என் மேலே வன்மையாக பேசுனதுனால உனக்கு வன்தொண்டன் அப்படின்னு ஒரு பேரும் நான் கொடுக்குறேன். நீ எனக்கு அர்ச்சனை பாட்டு, அதனால் என்னை தமிழ் பாக்களால் பாடு அப்படின்னு சொல்லிடுவார். நான் என்ன சொல்லி பாடுவேன் அப்படின்னு சொல்லும்போது தான், நீ என்னைய பித்தா அப்படின்லாம் வஞ்சியா, அதனால அந்த பித்தா அப்படின்னு சொல்லி பேரை வச்சேன் பாடு அப்படின்னா, பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா அப்படின்னு சொல்லி பாடுவார். அந்த இவருடைய பாடல்கள் மேலே இவருக்கு சிவபெருமானுக்கு மிகுந்த விருப்பம். ஒவ்வொரு இடத்துலையும் அவரை பாட வச்சு பாட வச்சு தான் அவர் கேட்குறதெல்லாம் கொடுப்பார். அது மாதிரி இந்த பெண்களுக்கு எப்படி தூது போனார் அப்படின்னா, சங்கிலி நாச்சியாருக்கு வந்து கனவுலேயே தூது போவார். எப்படின்னா இவங்க பெரிய புராணத்தை சொல்கிறார் பாருங்க. சங்கிலியார், அதாவது கன்னிமாடத்து சென்று திகழ் சங்கிலியார் தூண்டு ஜோதி விளக்கணையார் தம்பால் கனவில் தோன்றினார்ங்கிறார். அப்போ தோன்றும்பொழுது சங்கிலியார் காலில் விழுந்து வணங்கி பரவசமாகறாங்களாம். அப்போ சங்கிலியார்ட்ட சொல்கிறாங்களாம், சங்கிலி கேள், சாலை என்பால் அன்புடையான், மேரு வரையின் மேம்பட்ட தவத்தை உடையவன், அதனால் அவனை நீ கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி சங்கிலியார்ட்ட சாமி கனவுல தூது போகிறாரு. பரவை நாச்சியார்ட்ட எப்போ போகிறாருன்னா, இவர் ஏற்கனவே பரவை நாச்சியாரை கல்யாணம் பண்ணிட்டு போய் ரெண்டாவது தான் சங்கிலியாரை திருமணம் பண்ணுறாரு. இப்போ திரும்ப இது தெரிஞ்சு பரவை நாச்சியார் இவங்களை வீட்டுக்குள்ளே விட மாட்டாங்க. இப்படி இவர் வர்றதா இருந்துச்சுன்னா வந்தால் நான் பிராண தியாகம் பண்ணிக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே போய் இவர் போய் ஆட்டோமேட்டிக்காக பரமசிவர் சிவபெருமான் இவர் நண்பர்கள் இல்லையா, அந்த எந்த நம்ம அம்மா அப்பா பிள்ளைங்கக்கிட்ட யார்கிட்டையும் கணவர் மனைவி யார்கிட்டையும் சொல்ல முடியாததை கூட நண்பர்கிட்ட சொல்லுவாங்க. அது மாதிரி நண்பர் சிவபெருமான்கிட்ட போய் தன்னுடைய இந்த குறையை சொல்கிறார். எப்படியாச்சும் பறவையாரோட என்னை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சாமி ராத்திரியே 2 தடவை அங்கே பரவை நாச்சியாருக்கு போய் தூது போய் அவங்களுடைய ஊடலை தணித்து நாயனார் சுந்தரமூர்த்தி சுவாமியால் அவங்களோட சேர்த்து வைப்பாங்க. அப்புறம் அந்த ஒரு கச்சூரில் போய் வீடு வீடாக அன்னம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு இல்லையா, அது எப்போன்னா சுந்தரமூர்த்தி சுவாமி கச்சூருக்கு போகிறாரு. அங்கே போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த பாகம், அதாவது சமையல் செஞ்சு கொடுக்கக்கூடியவங்க வராத காரணத்தினால இவர் பசியோடு அங்கே கோயில் சவத்தில் சாஞ்சு உட்காந்துறாரு. அப்போ சிவபெருமான் ஒரு அந்தணன் வடிவம் தாங்கி, நீர் பசியினால் இளைப்புற்று இருக்கின்றீர், யாம் உமக்கு அன்னம் யாசித்து வருவேன், நீர் எங்கும் போகாமல் சிறிது பொழுது இங்கே இரும் அப்படின்னு சொல்லிட்டு பிராமண வீடுகளில் போய், அதுவும் நல்ல வசதியான ஒவ்வொரு வீட்டுக்கும் போனால் எந்த வீட்டில் நல்ல அன்னம் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அந்தந்த வீடுகளை போய் அன்னம் யாசித்து வந்து நாயனாருக்கு கொடுத்தாரு. அதை கொடுத்துட்டு இருக்கும்போதே அதை சாமி நாயனார், அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அதை மகிழ்ச்சியோடு பெற்று தன்னுடைய தொண்டர் கூட இருக்கவங்களோட சேர்ந்து அமுது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்தனாராக வந்தவர் மறைஞ்சிடுறாரு. அப்போ அதுக்கப்புறம் தான் இவருக்கு தெரியுது சாமி தான் வந்தாருங்கிறது. அப்போ ஒரு பாடல் பாடுவார் கச்சியூரில், இப்படிலாம் வந்து நீ வீடு வீடாக போய் பிச்சை எடுத்து வந்து எனக்கு கொடுத்தேன்னு தெரிஞ்சிச்சுன்னா உன்னோட அடியார்கள்லாம் வருத்தப்பட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி அந்த கச்சூர் கோயிலில் ஒரு முதுவாயூரி கதற முதுகாட்டு எரி கொண்டு ஆடன் முயல்வானே மதுவார் கொன்றை புதுவி சூடும் மலையான் மகடன் மணவாளா கதுவாய் தலையில் பழினி கொல்ல கண்டால் அடியார் கவலாரோ அதுவே யாமார் இதுவோ கச்சூர் ஆல கோயில் அம்மானே அப்படின்னு சொல்லி பாடுவார். இப்படி இறைவனை முழுசாக சரணடைஞ்சிட்டோம்னா அவர் நமக்காக என்ன வேணாலும் பண்ணுவார் அப்படிங்கிறத தான் இந்த பாடல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். திருச்சிற்றம்பலம்.